operation sindoor இதை தொடர்ந்து 51 பேர்களை கொண்ட delegation ஐ வந்து மத்திய அரசு வந்து உலகம் முழுவதும் எல்லா நாடுகளுக்கும் அனுப்புது. கிட்டத்தட்ட 7 குழுவாக அதை பிரித்து அனுப்புகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கட்சியிலையும் மெம்பர்ஸ், எல்லா கட்சியோட உறுப்பினர்களும் இருக்கணும், எல்லா கட்சியோட தலைவர்களும் இருக்கணுங்கிறதுல எல்லா கட்சிகள்ட்டையும் அவங்களோட ரெக்கமெண்டேஷன், நீங்கள் யார் யாரெல்லாம் அனுப்ப விரும்புகிறீங்களோ அவங்க டீட்டெயில் ஒரு 4 பேரை தாங்க, அதுலேயே நாங்கள் ஒருத்தரை செலக்ட் பண்ணிக்கிறோம், 2 பேரை செலக்ட் பண்ணிக்கிறோம், அது எங்களோட விருப்பம் அப்படின்னு மத்திய அரசு கேட்டிருக்கு. இது வந்து நாமினல், அதாவது இது ஒரு ஃபார்மல், இது வந்து ஒரு ஒரு வந்து இது வந்து ஒரு வழக்கமான நடைமுறை கிடையாது. இருந்தாலும் மத்திய அரசு மரியாதை நிமித்தமாக எல்லாருக்கும் மதிப்பளிக்கணும், எல்லாருக்கும் எல்லாருடைய பங்களிப்பும் இருக்கணுங்கிற எண்ணத்தில் இந்த விஷயத்தை வந்து செஞ்சுருக்காங்க. இது காங்கிரஸ் எல்லா கட்சியிலையும் கேட்டிருக்காங்க. திமுகவோட 4 பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதில் கனிமொழி செலக்ட் ஆகியிருக்காங்க. தேசியவாத காங்கிரஸ்லேருந்து சுப்ரியா சூலே வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க, மத்திய அரசு செலக்ட் பண்ணியிருக்கு. ரவிசங்கர் பிரசாத் ஒரு குழுவுக்கு தலைவராக இருக்கார், பிஜேபியை சேர்ந்த ரவிசங்கர் பிரசாத். இதேமாரி எல்லாருமே ஒரு செலக்டட் பர்சனை கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து மத்திய அரசு செலக்ட் பர்சனை எடுத்திருக்கு. யார் தகுதியானவங்களும் தேர்ந்தெடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்குது. ஏன்னா நம்மளுடைய நிலைப்பாடை கரெக்டாக போய் சேர்க்கணும். போய் டீ சாப்பிட்டு பன் சாப்பிட்டுட்டு ஹாய்ன்னு கை கொடுத்துட்டு வரதுக்காக அனுப்பலை யாரையும். ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம் இது. இதில் காங்கிரஸ்கிட்டையும் கேட்டாங்க. காங்கிரஸ் எப்பொழுதுமே தனக்கு கிடைக்கிற வாய்ப்பை வந்து தேச நலனுக்கு பயன்படுத்தாது, எப்பொழுதுமே பயன்படுத்தினது கிடையாது. அது இந்த வாட்டியே அதை வந்து வெளிப்படுத்தியிருக்கு. எப்படின்னா 4 பேர் கேட்குறாங்க. அதில் அவங்க கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா நசீர் ஹாசன் அப்படிங்கிற ஒரு பெங்களூர் எம்பி, அப்புறம் கௌரவ் கோகி எம்பி, அவர் வந்து மேகாலயா சேர்ந்தவர், அஸ்ஸாமை சேர்ந்தவர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அமரிந்தர் சிங் ராஜா, இவர் பஞ்சாப் காங்கிரஸ் தலைவர். இவங்களெல்லாம் கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது 3மே பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு. நசீர் ஹுசேன் கர்நாடகா சேர்ந்த எம்பி. அவர் எப்படின்னா, அவர் இப்போ சமீபத்தில் பதவி மாநிலங்களவைக்கு வந்து பதவி போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் வந்து விதான் சௌதா சட்டமன்றத்துக்குள்ளே, கர்நாடகா மாநில சட்டமன்றத்துக்குள்ளே விதான் சௌதாவில் இருக்கையில் அவரோட ஆதரவாளர்லாம் பாகிஸ்தான் ஆதரவு கோசம், பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து நிறையா விஷயம் வந்து மீடியாவில் கூட நிறையா வந்துச்சு. எங்கள் ஆளுங்கெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்க. ஆனால் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் சொன்னவங்களெல்லாம் இவங்க வந்து பாதுகாப்பாக வெளியே அனுப்பிட்டாங்க. ஏன்னா இங்கே நடக்கிறது காங்கிரஸ் கவர்மெண்ட்டு. மத்திய அங்கே உள்ள பாஜகவோட இதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. கான்ட்ரவர்சிக்கு உள்ளாயிட்டார் கௌரவ் கோகி. இவர் வந்து முன்னாள் அசாம் சீஃப் மினிஸ்டரோட பையன். அவங்க அப்பா நல்ல நல்ல மாதிரியான ஒரு நல்ல தலைவர் தான். இவர் எப்படின்னா, இவர் வந்து ஆக்சுவலாக எப்படின்னா, இவரோட ஒய்ஃப் வந்து யூகேயை சேர்ந்தவர்.
இவங்க ஒய்ஃபு வந்து எப்படின்னா, இவங்களோட ஒய்ஃப் எலிசபெத், இவங்களோட ஒய்ஃப் எலிசபெத் வந்து யூகேயை சேர்ந்தவங்க, யூகே சிட்டிசன்ஷிப். இன்ன வரலும் அவங்க வந்து இந்தியாவோட சிட்டிசன்ஷிப்பை கோரலை, அது வேறு விஷயம். அவங்க வந்து என்ன, பாகிஸ்தானில் வேலை பார்த்துருக்காங்க, ஒரு என்ஜிஓவில் வேலை பார்த்துருக்காங்க. பாகிஸ்தானோட பிளானிங் கமிஷனோட முன்னாள் தலைவர், பாகிஸ்தான் முன்னாள் கமிஷனோட தலைவர் தாரிக் ஷேக்குங்கிறவர்கள்ட்ட வேலை பார்த்தவங்க. இவங்களை தான் இவர் லவ் மேரேஜ் பண்ணியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு பார்த்தா, அப்புறம் வந்து இவர் வந்து பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐயோட வேண்டுகோளுக்கு இவர் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து 16 நாள் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்திருக்காரு. அதாவது எப்படின்னா, எல்லோரும் போகிறது உண்டு, கல்ச்சுரல் டூரிசம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த நாட்டிலேருந்து கல்ச்சுரல் சம்மந்தமாக நீங்கள் வாங்கன்னு சொல்லுவாங்க, இன்வைட் பண்ணுவாங்க, நம்ம எம்பி போவாங்க. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லேருந்து கூப்பிடுவாங்க, போவாங்க. இதெல்லாம் வழக்கம். ஹோம் மினிஸ்ட்ரிலேருந்து யாரும் கூப்பிட மாட்டாங்க. ஹோம் மினிஸ்ட்ரிங்கிறது ரொம்ப சென்சிட்டிவானது, பாதுகாப்பு சம்மந்தமானது. நம்ம நாட்டோட பாதுகாப்பு விஷயங்கள், அந்த நாட்டோட பாதுகாப்பு விஷயங்கள் சம்மந்தமான விஷயங்களை பேசுகிறது அதிகபட்சம் home ministry to home ministry தான் பேச்சுவார்த்தை இருக்கும். நீங்கள் டெலிகேஷன்லாம் அவ்வளோ கூப்பிட மாட்டாங்க. அப்படின்னா அவன் ரொம்ப நெருங்கிய நாடாக இருக்கணும். நம்ம பாகிஸ்தான் எதிரி நாடு. ஹோம் மினிஸ்டர் பாகிஸ்தானோட ஹோம் மினிஸ்டர்லேருந்து கௌரவ் கோகியை கூப்பிட்டு அவங்க ஏதோ 16 நாள் ஏதோ நிகழ்ச்சி பண்ணுற அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் மிங்கிள். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பாகிஸ்தானே ஒரு பிச்சைக்கார நாடு. அவனே ஐஎம்எஃப்ல 1 கோடி 1 லட்சம் $1 மில்லியன் வாங்குறதுக்கு பாகிஸ்தான் ஐஎம்எஃப்ல பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான். அந்த நாட்டையே அவங்க மக்களையே ரொம்ப ஏழ்மையில் இருக்காங்க. உலகளவு நாட்டில் உள்ள நிறைய என்ஜிஓஸு, கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொகையை வந்து பாகிஸ்தானில் சும்மாவே கொடுக்குறாங்க. ஏன்னா மக்கள் அந்தளவுக்கு வறுமைக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக. இப்படிப்பட்ட நாட்டுக்கிட்ட போய் இவங்க ஒரு என்ஜிஓ நடத்துகிறாங்களா, அந்த என்ஜிஓவுக்கு பாகிஸ்தான்லேருந்து பணம் வாங்கியிருக்காங்க. எப்படி Rahul Gandhi போய் காங்கிரஸ் கட்சிக்கு சீனாவில் போய் பணம் வாங்கினாரோ, அவரோட கட்சியோட சேர்ந்தவர் தானே இவர், இவரோட பங்குக்கு பாகிஸ்தான்லேருந்து பணம் வாங்கியிருக்காரு. என்ஜிஓட நிதி வாங்கிட்டு இருக்காரு, அது சேலரியும் வருதுங்கிறாங்க. இப்படிப்பட்டவரை போய் பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம பாரத தேசத்துக்கு ஆதரவாக பேசுகிறதுக்கால காங்கிரஸ் அனுப்பணுங்குது. இன்னொருத்தர் நம்ம கடைசியாக சொன்ன அமரீந்தர் சிங் ராஜா, இவர் என்ன காலிஸ்தான் ஆதரவாளர். இதெல்லாம் வந்து சர்ச்சைக்கு வந்து அவங்க ஆளானது. காலிஸ்தான் ஆதரவாளராக அவர் வந்து தன்னை காட்டிக்கிட்டு காலிஸ்தான் ஆதரவு பெற்ற ஒரு சிங்கர், பஞ்சாப் மாநிலத்தை ஒரு சிங்கருக்கு வந்து இவர் வந்து பின்புலமாக இருந்திருக்காரு. இதை ஒரு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. ஆனால் இது நாங்கள் வந்து எங்களுடைய தொடர்பு வந்து சாதாரணமானது அப்படிங்கிறார். காலிஸ்தான் ஆதரவு பெற்றவங்களோட தொடர்பு இருக்காங்க, அவ்வளோதான். இவரை ஒரு delegation, இது மூணு பேர்னு ஒருத்தர், 4 பேரை இங்கே பரிந்துரைச்சிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தகுதியானவங்கள மத்திய அரசு தகுதியான ஆட்களை தாங்கன்னு சொல்லுது. அவங்களோட நோக்கம் தகுதியான ஆட்களை தேர்ந்தெடுக்கிறது. எல்லா கட்சியிலையும் தகுதியான ஆட்களை தெரிஞ்சால் தேர்ந்தெடுக்கிறது மத்திய அரசோட கடமை. இதில் வந்து Sasi daru மத்திய அரசு எடுத்திருக்கு. delegation, ஒரு டெலிகேஷனோட தலைவராக ஆக்கியிருக்கு. அவர் வந்து ஐநா லெவலில் வேலை பார்த்தவர், சர்வதேச அளவில் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைச்சவர், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் விஷயங்களில் நல்ல அனுபவம் உள்ளவர். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நம்ம நாட்டுக்கு சப்போர்ட்டாக பேசின ஒரு சில காங்கிரஸ் தலைவரில் இவரும் ஒருத்தர். பல தகுதிகள் உள்ளவர். இவரை நீங்கள் காங்கிரஸ் பரிந்துரைச்சிருக்கலாம், பரிந்துரைக்கலை, ஏன்னா தகுதி இருக்குன்னு. இன்னொரு சரி, இதெல்லாம் வேண்டாம், நீங்கள் Rahul Gandhi க்கே நெருக்கமானவர் ராஜேஷ் பைலட் பையன் சச்சின் பைலட்டு தேசத்தை சேர்ந்தவர். நீங்கள் அவரை இது பண்ணியிருக்கலாம். ஏன்னா சச்சின் பைலட் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இராணுவ போர் விமானத்தை வந்து ஓட்டி பயிற்சி பெற்றவர். கௌரவ அதிகாரியாக போர்க்காலத்தில் கௌரவ அதிகாரியாக இப்போ நடந்த ஆப்ரேஷன் இருந்தப்போ கூட இந்த இராணுவ உடையை போட்டுக்கிட்டு சச்சின் பைலட் வந்து போஸ்ட் கொடுக்குறத நம்ம நிறைய இதில் பார்த்தோம். கௌரவ அதிகாரியாக செயல்பட்டிருக்காரு. வாருன்னு வந்தால் போர் விமானத்தை இயக்குறதுக்கு தயாராக இருந்த ஒரு மனிதர். நீங்கள் கட்சியை இதெல்லாம் அரசியல்லாம் அப்பாற்பட்டு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அவரை கூட நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இல்லை கர்நாடகா துணை முதல்வர் இருக்கார், அவரை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இதே காங்கிரஸ்லேயே நல்ல தலைவர்கள் இருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு இப்படி சர்ச்சையில் சிக்கினவங்க, இவங்களுக்கு ஆதாரம் இருக்கா இல்லைன்னா பிரச்சனை இல்லை. சர்ச்சையில் சிக்கி பல விஷயங்கள் அடிபட்டவங்க, பல ஆதாரங்களும் வந்து கொடுக்கப்பட்டவங்க, நிரூபிக்கப்பட்டதா என்பதை இப்படி சர்ச்சையில் சிக்கினவங்களை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?